வங்கக்கடல்ல.
Hi students, welcome to School News Tamil. So video clip வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு பிக் பிரேக்கிங் நியூஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ என்ன ஹாப்பி நியூஸ் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் வந்து லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து தெரியும். ஓகேவா? சரி, இப்போ வாங்க வந்து வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். அதாவது இப்போது கடந்த 2 நாட்களாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வங்கக்கடலில் வந்து உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தோம்னா காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து மாறிடுச்சு. ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து புயலாக மாறும் அப்படின்னு வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போது அது வந்து புயலாக மட்டும் இல்லை, அதிதீவிர புயலாக வந்து மாறக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா வடகடலோர மாவட்டங்கள் அண்ட் டெல்டா மாவட்டங்களை வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பண்ணலாம் அப்படின்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக தமிழகத்தில் வந்து நாளை நாளை மறுநாள், அதாவது திங்கட்கிழமை முதல் பார்த்தீங்க அப்படின்னா புயல் காரணமாக கிட்டத்தட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதீத கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்றதையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து என்ன ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிதீவிர புயலாக வந்து மாறுறதுனால கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்களாவது கண்டிப்பாக குறைந்தபட்சமாக வந்து மழை வந்து இருக்கும். ஸோ இதன் காரணமாக கண்டிப்பாக ஒரு 10 மாவட்டங்கள் கிட்ட வந்து உங்களுக்கு ஸ்கூல்ஸ் வந்து லீவ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு நாளைக்கு எப்படி வந்து நாளைக்கு லீவு. ஸோ நாளான்னைக்கு அதாவது திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹாப்பியாக வந்து இருப்பீங்க. ஏன்னா பல மாவட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா கனமழை வந்து பெய்யக்கூடும். இப்போவே பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம்ல விட்டு விட்டு வந்து மழை வந்து பெஞ்சிட்ருக்கு. ஸோ இன்னும் வந்து சென்னைக்கு வந்து அருகிலேயே வந்து வரல அந்த புயலானது. இப்போதைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து மாறி இருக்குது. ஸோ மண்டலமாக மாறி அதுக்கப்புறம் புயலாக வந்து உருவெடுக்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல மாவட்டங்களை வந்து மழை வந்து பெய்யக்கூடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுக்கும் தமிழகத்துக்கும் மிடில் வந்து கரை கறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.